என்ன போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நான் சொல்கிறதெல்லாம் உண்மையான வார்த்தை தான். மகர ராசிக்காரர்கள் உண்மையிலே பெண்கள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு சிரிப்பு வந்துடும். என்ன சாமி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சில விஷயங்களை கடந்து வந்திருக்கீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி. ஸோ சில விஷயங்கள் அப்படிதான். அதாவது நீங்கள் வந்து திருவோண நட்சத்திரம் மகர ராசி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து அதாவது ஒரு அதாவது தெருநாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்து குலைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது போய் நாலு சொரு நாயை போய் கூட்டின்னு வரும். அந்த மாதிரி இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா, உன் குணம் குலைக்கிறதா நீ குலைச்சிக்கிட்டே இரு, என் வேலையை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மட்டும் போய்கிட்டே இரு. உன்னை கண்டுக்கிட்டா தானே எனக்கு பிரச்சனை, உன்னை கண்டுக்கவே மாட்டேன், தொலை நீ தொலை, நீ இருந்தா என்ன, நீ என்ன ஏதாவது பண்ணிட்டு போ அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க.